வணக்கம்.
உலக
நல்ல ஒரு பாட்டு பாடுங்க பாப்போம்.
உலக மக்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ ஒரு பாட்டு பாட போறேன்.
நல்ல பாட்டு ஒன்று பாடுங்க.
உலகத்தை படைச்ச கடவுள் நானே. என்னால் என்று கடவுள் என்ன கடந்து நிற்பவர்.
சரி.
அவரை கண்டது யாரும் இல்லை. எல்லாரும் கடவுள் நான் கண்டேன், இயேசுவை கண்டேன், கொள்ள வயல் விழாங்க.
அப்படியா?
ஒருத்தருடைய நம்ப.
அப்படி இல்லை, அவிய கண்டிருக்கலாம், நீங்க காணல.
சரி பாடிய. கடவுள் ஒரு நாள் உலகை காண தனியே வந்தாரோ, கண்ணில் கண்ட மனிதரை எல்லாம் நலமா என்றாராம். கடவுள் ஒரு நாள் உலகை காண தனியே வந்தாரா, கண்ணில் கண்ட மனிதரை எல்லாம் நலமா என்றாராம்.
பாடுங்கள் தொடர்ந்து.
கடவுள் நடந்து போறாரு உலகத்தை பார்க்க. எல்லாரும் நலமா நலம். அதில் ஒருத்தன் வந்து கேட்க, உனக்கு என்ன வேணும்? என்ன வேணும்? கடவுள்ட கேட்க. நான் ஆக்கும் கடவுள், உலகத்தை படைச்ச கடவுள் என்ன கடந்து நிற்பார். அவரை கண்டது யாரும் இல்லை. எல்லாம் நான் கண்டேன், கடவுளை கண்டேன், இயேசுவை கண்டேன், அல்லாவை கண்டேன், எல்லாம் எல்லாம் வயிற்று பிழப்பாங்க.
அப்படிதான் இல்லையா?
எல்லாம் வயிற்று பிழப்பு.
சரி, எப்படி பழச்சட்டு?
ஓ, முதல்ல தோன்றது எந்த மதம்? உலகத்துல முதல்ல தோன்றது என்ன மதம்?
எனக்கு தெரியாது.
ஹிந்து மதம்.
அப்படியா?
ஹிந்து மதம். அடுத்ததுதான் கிறிஸ்தவ மதம், அடுத்ததுதான் முஸ்லீம் மதம். ஹிந்து மதம்.
சரி, இருக்கட்டும், அது இருக்கட்டும். பாட்டை பாடுங்க தலைவரே. அத கடவுள் ஒரு நாள் உலகை காண வந்தாரான்னு பாட்டு பாடுங்க இல்லையா? அது முழுசா பாடல.
முடிஞ்சு.
முடிஞ்சா? மறந்து போச்சா?
இனி என்ன பாட்டு?
அந்த பாட்டு ஃபுல்லா பாடல, கொஞ்சம் தான் பாடுனீங்க.
கடவுள் ஒரு நாள் உலகை காண தனியே வந்தாராம், கண்ணில் கண்ட மனிதரை எல்லாம் நலமா என்றாராம், நலமா என்றாராம்.
அவ்வளவுதான். அடுத்த வரி சொல்லுங்க.
அடுத்த வரி உனக்கு கடவுளை கண்டு நீ யாரு? நான் தான் கடவுள். உடனே அவன் கேட்க, உனக்கு என்ன வேணும்? உனக்கு கடவுளை கேட்க, கடவுள் நடந்து போறாரு வந்து உனக்கு என்ன வேணும்? அதுக்கு அவன் கேட்கான், எனக்கு சாகா வரம் வேணும்.
ஓ,
என்ன வரம்? சாகா வரம். கடவுளை கேட்க, உனக்கு சாகா வரம் வேணும். உடனே கடவுள் சரி உனக்கு சாகா வரம் தாரேன், சாகா வரம் தாரேன்னு சொல்லி அவரு போயிட்டே இருக்கார். அடுத்தது ஒரு ஆள். அடுத்தது இது சாகா வரம். சாகா வரம் தீயணைப்பு. சரி, சாகா வரம் அவரு கொடுத்தாச்சு. அடுத்தது பின்னும் போறான். பின்ன ஒரு ஆறா காணையாரு, ஒரு கன்னி பொண்ணு. கன்னி பெண் வந்து, கன்னி பெண்ணு என்னன்னா, கன்னி எத்தனை உண்டு? கடல் கன்னி, ஆற்றுக்கன்னி, வனத்து கன்னி.
ஓ, சரி. அது
கடல் கன்னி, ஆற்றுக்கன்னி, வனத்து கன்னி. அதுல வரது யாரு?
கன்னி. கன்னி எத்தனை உண்டு? வனத்து கன்னி, ஆற்று கன்னி, கடல் கன்னி.
எனக்கு ஒரு அழைப்பு வருது தலைவரே. பேசுங்க, பேசுங்க, பேசுங்க.
சரி.